அடியே அஸ்மா, இங்க கொஞ்சம் வாடி.
என்னம்மா சும்மா நொச்சு நொச்சுன்னு கூப்பிட்டே இருக்க?
கடைக்கு போய் கொஞ்சம் மல்லிகை சாமான வாங்கிட்டு அட்டையில எழுதிட்டு வாடி.
அம்மா போமா, என்னால போக முடியாது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா பாக்கிமா. நேத்தே அந்த அண்ணா காசு கேட்டாங்க. இப்போ நான் அந்த அட்டையை தூக்கிட்டு போய் நின்றுனாலும் எல்லாத்த விட எனக்கு தாம்மா லாஸ்ட்டாக தருவாங்க.
அங்கிட்டு இருக்கிற மொக்கு கடைக்காச்சும் போயிட்டு வாயாண்டி.
அம்மா அங்கிட்டு இருக்க மொக்கு கடையிலையும் எழுநூற்றம்பது ரூபா பாக்கிமா.
அடுத்த வாரம் தரேன்னு சொல்லி வாங்கிட்டு வா போ.
ஸோ
இந்தாடி அஸ்மா, கருவாப்பல கொஞ்சம் ஃப்ரீயா வாங்கிட்டு வாடி.
என்னம்மா? ஆ ஆ இதுக்கு ஒன்றும் உனக்கு குறைச்சலே இல்லை.
இவள்கிட்ட கத்தி கத்தியே நெஞ்சாவெல்லாம் போயிடும் போல இருக்கு.
இந்தாம்மா புடிமா.
என்னடி அழுகி போன தக்காளியை வாங்கிட்டு வந்திருக்க? ஒரு தக்காளி கூட பார்த்து வாங்க தெரியாதா? குப்பையில கொட்ட வேண்டியெல்லாம் உன் தலையில கொட்டி வச்சிருக்கான். ஆளு ஏமாத்த தலையில மிளகா அரைச்சிருவான் போல இருக்கு.
ஆ காசு கொடுக்காம வாங்கிட்டு வந்தா அப்படிதான் இருக்கும்.
ஆஷா,
இந்தா வந்துட்டாங்கப்பா, சீன் போடுற ஆண்டி. உன்னை சீன் போட்டே கொள்ளுவாங்களே.
கொஞ்ச நேரம் அமைதியா இரு, அவ காதுல கீது விழுந்துற போகுது. வார ஃப்ரீனா
என்ன ஆஷா நீ ஒரு தக்காளி வெங்காயம் திட்டிட்டு இருந்தீங்கன்னா எப்பதான் உருப்பிட போறியோ?
மைக்கோ.
சரி, நான் வீடு பால் காய்ச்சி கூப்பிட வந்தேன்.
வீடு கட்டுற காசு இல்லைன்னா அதுக்குள்ள வீடு கட்டி முடிச்சிட்டியா?
ஆமா ஆஷா, லோன் வாங்கி வீடை கட்டினேன். இந்த ஹவுஸ் ஓனர் தொல்லை தாங்க முடியல. இவளுக்கு ஒரு வீடு கட்ட வந்தா கட்டினாலுங்க, இவளுக்கு அலப்பறையோ அலப்பறைதான். நின்றா குத்தம், நடந்தா குத்தம், எது கேட்டாலும் குத்தம் சொன்னா என்னதான் பண்றது? வீட்டில் ஆணி அடிக்க கூடாதுன்றானுங்க, தினமும் துணி துவைக்க கூடாதுன்றாங்க. கேட்டா தண்ணி தீந்துரும், மோட்ரு போட்டா கரண்ட் பில் ஆயிரும். அது என்னமோ கரண்ட் பில் கட்டுறது நம்ம தானே. அது மட்டும் இல்லாம வீட்டுக்கு சொந்தக்காரங்க வந்தாங்கன்னா எப்போ போவாங்க எப்போ போவாங்கன்னு கேட்டு நொச்ச அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அது ஏன் செருப்பை கூட வாசல்ல கழட்டக்கூடாதுன்றாங்க. பின்ன என்ன தலையிலேயே வச்சுட்டு போக முடியும்? அதான் பத்து லட்சம் ரூபாய்க்கு லோனை வாங்கி வீடை கட்டிட்டேன்.
எத்தனை வருஷம் கட்டணும்? மொத்தம் எத்தனை லட்சம் ஆகும்?
மொத்தம் இருபது வருஷம் கட்டணும். அது என்ன ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ஆகும்.
என்னது இருபத்தஞ்சு லட்சமா? எப்படி அடைக்க போற?
அதான் பசங்க சம்பாதிச்சுட்டு வரானுங்கல்ல, அவனுங்க பாத்துக்குவாங்க.
வந்தவங்களுக்கு கொஞ்சம் தண்ணி மெத்திட்டு வாமா.
ஆ போறேம்மா.
நல்லா ஐஸ் தனியா மெத்திட்டு வாமா.
ஐஸ் தனியா? எங்க வீட்டில் தான் ஃப்ரிட்ஜே இல்லையே.
என்னது ஃப்ரிட்ஜு கூடவுமா இல்லை? நாங்கள் புது வீடுமானால எல்லாமே புதுசு புதுசாக வாங்கியிருக்கோம்.
தான் சீன் போட ஆரம்பிச்சிட்டாங்கப்பா. உன்னை சீன் போட்டே கொள்ளுவாங்க. காதுலேருந்து ரத்தம் வர வரைக்கும் விடவே மாட்டாங்களே.
ஜீரோ பர்சன்டேஜ் வட்டியில் வட்டியே இல்லாமல் பஜாஜ் கார்டில் எல்லா பொருளுமே வாங்கினோம். மொத்தம் ஒரு லட்ச ரூபா ஆச்சு. ஆனால் நாங்கள் அஞ்சாயிரம் மட்டும் கட்டிட்டு வந்துட்டோம். மாதம் மாதம் காசு கட்டிக்கலாம்.
என்னது வட்டியே இல்லாம வாங்கிட்டு வந்தியா?
ஆமா ஆசா, என்னென்ன பொருள் தெரியுமா வாங்கினேன்? வீடு கூட்டுறதுக்கு மிஷினு, பாத்திரம் கழுவுறதுக்கு மிஷினு, துணி துவைக்கிறதுக்கு மிஷினு. அதுவும் எப்படி தெரியுமா துவைக்கும்? தண்ணியே இல்லாம காத்துல துவைக்கும்.
என்னது காத்துல பறக்குமா?
அட இல்லம்மா, காத்துல துவைக்கும்.
ஏன்டி கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றீங்க?
அதெல்லாம் துவைக்குமா.
இந்தாங்க புடிங்க. அம்மா வாயை கொஞ்சம் மூடுமா, கொசு கீது உள்ள போயிட போகுது.
ம், அமைதி என்று சொல்லப்படி.
அம்மா இந்தாங்கம்மா, ஹவுஸ் ஓனர் பேசுறாங்க.
யார் அஸ்மா போன்ல?
அதுவா ஆண்டி? ஐயோ
தந்துடுறேங்க தந்துடுறேன்.
என்ன உங்க அம்மா தந்தரேன் தந்தரேன்றா?
ஐயோ, இவங்க வேற கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுக்கொள்கிறாங்களே, இப்போ நான் என்ன பண்ண போறேன்னு வேற தெரியலையே. அதுவா ஆண்டி, தான் அம்மாவே வந்துட்டாங்க, அம்மாட்டே கேட்டுக்கோங்க.
யார் ஆசா போன்ல?
அதுவா ரஃப்ரீனா? ஐயையோ, இவள்கிட்ட வேற வாடகை தராத வித்தி விஷயத்த சொன்னோன்னா தப்பா எடுத்துப்பாளு. ஆ, என்னமோ கருகுது, பார்த்துட்டு வந்துடுறேன்.
இன்னைக்கு நம்ம எப்படியாச்சும் கேட்டே ஆகணும். என்னமோ மூடி மூடி மறைக்கிறா. இன்னைக்கு கேட்காம வீட்டை விட்டு வெளியவே போகக்கூடாது. யார் ஆசா போன்ல? என்கிட்ட சொல்றதுக்கு என்ன?
அதுவா ஆண்டி, நாங்கள் வந்து பீஸ் மடிக்கிறோமா, அதில் வந்து ஒரு ஓனர் வந்து கேட்டாங்க, பீஸ் எப்போ தரீங்கன்னு கேட்டாங்க. அதனால தான் அம்மா தந்துடுற தந்துடுறேன்னு சொன்னாங்க.
இதுதானா? சரி, எங்கள் வீட்டுக்கு சொந்தக்காரங்களா வராங்கல்ல, அதில் எங்கள் அண்ணன் எனக்கு ஏசி வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கான். என் தம்பி எனக்கு முப்பதாயிரம் ரூபா சோபா செட்டு வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கான். நல்லா கேட்குதா நான் சொல்கிறது? எங்கள் அத்தை ஒரு வீடியோ எடுத்துட்டு உட்காந்துருக்காரு.
பேசுவியாம்மா? பேசு
அவங்க தான்.
பேசுடி.
நீ என்ன வாங்கி தரேன் போன வேறவே தெரில, நான் ஒரே ஆர்வமாக இருக்கேன்.
ஆ இங்கே மளிகை கடைக்கு காசு கொடுக்கவே மூக்கால அழுகிறோம். இல்லை உங்களுக்கு பெரிய பெரிய ஜாமானெல்லாமா வாங்கிட்டு வருவாங்க? ஆ பெரிய பெரிய ஜாமானமாக வாங்கிட்டு வந்துடுறோம் ஆண்டி.
சரி ஆசா, அப்போ நான் வரேன். என்ன ஆசா நீ இன்னமா இந்த வாடகை வீட்டிலே இருக்க போற? ஒரு லோனை கீனை வாங்கி புது வீடு கட்ட வேண்டியதானே. மாசம் மாசம் வாடகை கட்டுற மாதிரி லோனே கட்டி முடிச்சினா வீடு ஆச்சு, லோனு கட்டி முடிச்ச மாதிரி ஆச்சு.
பார்க்கணும் ரஃப்ரீனா இனிமேலு தான்.
என்ன ஆஷா, வீட்டுக்கு சொந்தக்காரவங்களாம் வந்திருக்காங்க போல.
ஆமாக்கா, வீடு திருப்பிலா கூப்பிட வந்தா. ஆமாக்கா, ஜீரோ பர்சன்டேஜ் வட்டியில வட்டியே இல்லாம பொருள்லாம் தருவாங்களா?
அதெல்லாம் இல்லை ஆஷா, நானும் அப்படிதான் நினச்சேன். ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கினேனே, அது எப்படி நினைக்கிற?
ரெடி காசுல தானாக்கா வாங்கினதை சொன்னீங்க?
அதெல்லாம் இல்லை ஆஷா, ஒரு பத்தாயிரம் ரூபா வச்சுட்டு சிம்பிளாக ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கலான்னு போனேன்னா அந்த கடையில் வேலை பார்க்குற ஸ்டாஃபு உங்களுக்கு வட்டியே இல்லாமல் பொருள் தரேன்னு இருபத்தொம்போதாயிரம் ரூபா ஃப்ரிட்ஜை ஏன் தலையில் கட்டிட்டான். நானும் வட்டி இல்லைன்னு நினச்சி வாங்கினேன். வாங்கும் போது சார் சர்வீஸ் சார்ஜுன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி முந்நூறுரூவா வாங்கினான். மாதம் மூவாயிரரூவா கட்டணும். மொதல் மாதம் மூவாயிரரூவா கட்டுறப்ப கன்வீனியன்ஸ் ஃபீஸுன்னு இரநூத்தி முப்பது ரூபா வாங்கினான். அடுத்த மாதம் கட்டலான்னு பார்த்தா என் வீட்டுக்காருக்கு வேலை இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கு அடுத்த மாதம் சேர்த்து கட்டிக்கலான்னு பார்த்தா ஒரு மாதம் கட்டாததுக்கு ஏழ்நூறுவா ஃபைன் போடுறான். ஆக மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இரநூறுவா எச்சா வாங்கியிருக்கான். இது பேர் வட்டி இல்லாமல் என்ன?
அப்படியாக்கா, சரி சரி சரி. தங்க செயின் தங்க மோதிரம் போட்டு ஆளே ஜொலிக்கிறீங்க. உங்க வீட்டுக்காரர் வாங்கி தந்தாரா?
ம்ம். அந்த மனுஷன் இங்க இதெல்லாம் வாங்கி தர போறான். மளிகை கடைக்கு காசு கொடுக்குறக்கே மூக்கால அழுகிறான். ரெண்டு குழுல ரெண்டு குழுவில் சேர்த்தி வாங்கின தாஷா.
ஓஹோ
ஓஹோ, எல்லா வீட்லேயும் மளிகை கடைக்கு காசு கொடுக்க எல்லாம் மூக்கால தான் அழுகுறாங்களோ?
அப்படியாக்கா, சரி சரி. என்னால் எப்படி இதெல்லாம் வாங்க முடியும்? இந்த ஹவுஸ் ஓனர் வேற காலையிலேயே கால் போட்டு காய்ச்சி மூச்சுன்னு கத்திட்டாங்க. ஆறு மாதம் வாடகையாமா முப்பதாயிரம் ரூபாய் தரணுமாமா. அது மட்டும் இல்லாமல் இருக்கிற மளிகை கடையில் ஃபுல்லாக பாக்கியாக இருக்குது. எப்படி அடைக்க போறேனோ எனக்கே தெரிலக்கா.
அப்படியே ஆஷா, நான் உன்னை ஒரு குழுவில் சேர்த்துறேன் ஆஷா. நாற்பதாயிரம் ரூபா கிடைக்கும். மூவாயிரம் ரூபா பிடிச்சி முப்பத்தேழாயிரம் ரூபா கிடைக்கும் ஆஷா.
என்ன ஆண்டி, ஃப்ரிட்ஜுக்கு மட்டும் வட்டி வாங்கிட்டான்னு அவ்வளோ தெளிவாக பேசுறீங்களே, இப்போ நீங்களே வட்டி பார்க்க போறீங்க?
அதெல்லாம் அப்படிதாம்மா, நம்ம உளுந்தா நம்ம தான் எந்திரிச்சுக்கணும். சொந்த பந்தம்லாம் என்னை கொடுத்து உதவிட்டா இருக்காங்க. வட்டின்னு தெரிஞ்சுதான் எல்லாரும் வாங்குறாங்க. வட்டி இல்லாமலாம் இந்த காலத்தில் பொழைக்க முடியாது.
ஆ, முப்பத்தேழாயிரம் ரூபாய் எனக்கு போதும்க்கா.
அம்மா, எங்கள் மதரசாவில் வந்து வட்டிலாம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கம்மா, அதனால வட்டி வேணாம்மா.
நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு, வட்டியை பற்றி உனக்கு என்ன தெரியும்?
சரி.
சரி. அப்பா அஸ்மா, நான் ஹவுஸ் ஓனருக்கு முப்பதாயிரமும் மல்லிகை கடைக்கெல்லாம் அஞ்சாயிரமும் கொடுத்துட்டு போகணும். ரெண்டாயிரம் ரூபாய் தாண்டி இருக்கு. இந்த ரஃப்ரீனா வேற வீடு திருப்பிலாம் கூப்பிட்டா, அது இந்த ரெண்டாயிரம் ரூபாய் வச்சு என்னடி வாங்கி தரது?
என்னம்மா, ஒரு குக்கரோ கிளாக்கோ வாங்கி கொடுத்துட்டா போச்சு.
ஆ குக்கரோ வாட்சோ போய் அவ முன்னாடி நின்னா அவ மூஞ்சியை தூக்கி வச்சுப்பா. வேணா ஒரு வட்டி வேணா வாங்கி வாங்கி கொடுக்கலாமாடி?
அம்மா, வட்டிலாம் வேணாம்மா, அதுக்கு நம்ம அந்த ஃபங்க்ஷனுக்கே போக வேணாமே.
சரிடி, வா, போகவே வேணாங்க.
மூணு மாதங்களுக்கு பிறகு.
மைக் மைக்கு.
என்னது அப்படியா? ஐயோ ஆஷா, நம்ம கூட குழுல ரெண்டு அக்கா தங்கச்சி இருந்தாளுங்கள, அவ்வளோ ஊரை விட்டே ஓடி போயிட்டாளுங்களாமாடி.
என்னக்கா சொல்றீங்க?
ஆமா ஆஷா, அவ்வளோ வட்டியும் சேர்த்து நம்ம தான் கட்டணுமாமா.
என்னது, அவங்க வட்டியும் நம்ம தான் கட்டணுமா? நம்ம காசு கட்டுறதுக்கு இங்கே வழி இல்லை, இதில் அவங்க காசு வேற நம்ம தான் கட்டணுமா?
ஆமா ஆஷா, இதை போய் எங்கள் வீட்டில் சொன்னதுக்கு என் வீட்டுக்காரும் என் மாமியாரும் என்னை வீட்டை விட்டே வெளியே போடின்னு சொல்லிட்டாங்க ஆஷா.
ம் என்னடி இழிப்பே, அமைதியாக இருந்துச்சு உள்ள படி.
இதுக்கு தான் நான் அப்பயே சொன்னேன், யாராச்சும் கே இதுக்கு தான் அப்பயே நான் சொன்னேன், யாராச்சும் கேட்டிங்களா?
சரிக்கா, நம்ம அக்கா தங்கச்சி காட்சி நம்ம தானே கட்டணும். நாளைக்கு வேற வட்டிக்காரன் வந்துருவானே, எப்படிக்கா கட்ட போகிறோம்?
பார்த்துக்கலாம் ஆஷா.
மைக் கூட அந்த ஆத்திஃபா நகை போட்டு வா. ஆத்திஃபாக்கா, என்னக்கா வேற செயின் வாங்கிட்டீங்க போல இருக்கு, பணக்காரிக்கா நீங்க. எனக்கு ஒரு ஒரு உதவி மட்டும் பண்ணுறீங்களா? இந்த செயின் தந்தீங்கன்னா நான் அடகு வச்சு கு- குழு கட்டிப்பேன். ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளார திருப்பி தந்துடுறேன்க்கா.
அட நீ அட நீ வேறயா ஆஷா, முன்னாடி ஒன்று போட்டிருந்தேனே அதான் தங்க செயின், இது கவரிங் செயின் ஆஷா. பிஸ்னஸ் பண்ணால் காசு நிறையா வரும்னு பேங்க்ல கொண்டு போய் செயினை வட்டிக்கு வச்சு வேலை நட்டமாக போய் ஒரு வேலையும் இல்லாமல் உட்காந்துருக்குது அந்த ஆளு.
எனது வட்டி வாங்கி பிஸ்னஸ் பண்றீங்களா? வட்டி வாங்கி பிஸ்னஸ் பண்ணா முன்னேறவே முடியாது. அல்லாஹ் குரான்ல சொல்ற வட்டியவே அழிக்கிறேன்றான். அப்புறம் எப்படி வட்டி வாங்கி பிஸ்னஸ் பண்ணா முன்னேற முடியும்?
இவ வேற வந்துட்டு அட்வைஸ் பண்றதுக்கு. சரி மரியம்.
சரி மரியம்,
சரிக்கா, இந்த வட்டிக்காரி வேற எப்போ வந்து நிப்பானே தெரியாது. நம்மளுக்கு வேற வேலையே இல்லை, என்னக்கா பண்றது?
பார்த்துக்கலாம் ஆஷா.
இந்த இந்த காசு.
ஐயையோ ஆஷா, வட்டிக்காரி வந்துட்டா, வாடி போய் ஒளிஞ்சுக்கலாம்.
ஐயையோ, ஏன் செருப்பு?
உங்க ரெண்டு பேர்த்தையும் ரன்னிங் ரேஸ்ல விட்டா ஃபர்ஸ்டா வந்துருவாங்க போல. <laughs> என்னம்மா பண்ற? அது ஏன் செருப்பு?
ஐயையோ, ஏ வட்டிக்காரி வராடி, எப்படியாச்சும் சமாளிச்சிருடி.
மா போமா, என்னால சமாளிக்க முடியாது.
அடி சமாளிடி.
இந்த அம்மா இங்க வாமா. எங்கம்மா உங்க அம்மையும் காணோம், பக்கத்து வீட்டுக்கார அக்காவையும் காணோம்.
எங்க அம்மாவும் பக்கத்து வீட்டுக்கார அக்காவும் ஊர் வரைக்கும் போயிருக்காங்க, வர ஒரு வாரம் ஆகும்.
பாரு, நான் அடுத்த வாரம் வருவேன். வட்டி பணத்தை தரலன்னா அவ்வளோதான்.
அடி அஸ்மா போயிட்டானாடி.
ஆ போயிட்டா வாமா. உன்னால நான் தான் திட்டு வாங்க வேண்டியதா இருக்கு. ஒரு வாரத்துக்கு பிறகு.
ஆமா ஆஷா, போன வாரம் எப்படியோ சமாளிச்சிட்டோம், இந்த வாரம் என்ன பண்ண போறோம்?
இருங்கக்கா வரேன். இந்தாடி அஸ்மா, வெளியே பூட்டிட்டு நீ போய் ஒளிஞ்சுக்கோ. அவன் போறானா இல்லையான்னு பார்த்துட்டு வந்துடுறி.
அம்மா போமா, என்னால முடியாது.
அடி போடி, அவன் இங்கேது வந்துட போறான்.
சோ
இன்னைக்கு எப்படியாச்சும் வட்டி பணத்தை வாங்கியே ஆகணும். என்ன வீடு பூட்டி இருக்கு, வாசல்ல செருப்புல இருக்கு. சரி ஃபோன் அடிச்சு பார்க்கலாம்.
ஐயோ, வட்டிக்கார கால் பண்றாங்கக்கா.
ட்ரிங் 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 ட்ரிங்.
எடுத்து பேச ஆஷா.
நீங்கள் அழைக்கும் எண் தற்பொழுது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது. அதனால் சிறிது நேரம் கழிந்து பின்னர் முயற்சிக்கவும். ஆக்ஜூஸ் கால் கத்துக்கு. ஐயோ, அதுக்கு மேலே தெரியலையே
ஓ, வீட்டுக்குள்ள இருந்துட்டே நாடகம் ஆடுறீங்களா? இருங்க, ஒரு நாள் வசமா மாட்டுவீங்க.
என்ன ஆஷா ஹிந்தி பேசுறேன்னு இப்படி சொதப்பிட்ட?
அக்கா, அது மேலே தெரியலக்கா.
அப்பாடா போயிட்டான். உங்களால நான் தான் ஓடி ஓடி ஒளிய வேண்டியதா இருக்குமா.
மரியம், என்ன மரியம், உன் குழந்தை இங்கே தான் துரு துருன்னு சுற்றிட்டே இருப்பா, அவளையும் காணோம் உனையும் காணோம்.
அதுவா ஆஷா, என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, அவளை ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்கோம்.
என்னாச்சு அந்த சின்ன குழந்தைக்கு?
அவளுக்கு வந்து அப்பண்டிஸ், ரெண்டு நாளுக்குள்ள எப்படியாச்சும் ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும் ஆஷா.
என்னது, அந்த சின்ன குழந்தைக்கு அப்பண்டிஸா? காசுலாம் ரெடியா இருக்கா? வட்டி வேணா வாங்கி தரவா?
நவுது பில்லா, அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான். வட்டி ஹராமானது எனக்கு தெரியாது ஆஷா. நான் குலுக்கல் சீட்டு போட்டிருக்கேன், நீ குலுக்கிறேன்ட்டாங்க, கண்டிப்பாக எனக்கு எப்படியா பணம் கிடச்சிரும்.
உனக்கு என்ன பைத்தியமா மரியம்? குலுக்கல் சீட்டு போடுவாங்கன்ற, குளிக்க உனக்கு தான் காசு தருவாங்கன்ற, அப்படி விழுகலைன்னா குழந்தை உயிருக்கே ஆபத்தாயிடும்.
அதெல்லாம் கண்டிப்பாக விழுந்துரும் ஆஷா. அல்லாஹ் நம்பர் உள்ளதுக்கு அல்லாஹ் வழிகாட்டுவான். நான் போயிட்டு வந்துடுறேன் ஆஷா.
நம்ம இங்கேயே நின்று பார்ப்போம், அவளுக்கு விழுகுதா இல்லையான்னு பார்த்துட்டு போவோம். என்ன மரியம், உனக்கு சீட்டு விழுந்துருச்சா? சீட்டு விழுந்து காசு அப்படியே அள்ளி தந்துட்டாங்களா?
இல்லை ஆஷா, எனக்கு விழுகல ஆஷா.
இதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன் மரியம், இப்போ குழந்தை உயிருக்கே ஆபத்தாயிடுச்சு பாத்தியா? நீ சரியான லூசு மரியம்.
என்னம்மா பண்ணிட்டு இருக்க? பக்கத்து வீட்டுக்கார அக்காவையே எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. என்ன மரியம், நேற்று நைட்டு ஃபுல்லாக ஃபோனும் கையுமா தெரிஞ்சிட்ட போல இருக்கு.
ஆமா ஆஷா, எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துட்டையுமே கேட்டு பார்த்தியா ஆஷா, இப்போ நிலமை சரியில்லைன்னு சொல்லிட்டு யாருமே உதவி பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க ஆஷா.
இதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன் மரியம், இப்போ குழந்தை உயிருக்கே ஆபத்தாயிடுச்சு பாத்தியா? நீ சரியான லூசு மரியம். இது யாரு?
அன்னைக்கு சீட்டு குளிக் நேற்று சீட்டு குளிக் போட்டேன்ல, நேற்று அவளுக்கு தான் விழுந்துச்சு.
இந்த மரியம், உன் பிள்ளையோட ஆஸ்பத்திரி செலவு காசு கேட்டிருந்தில, உன் பிள்ளையோட ஆஸ்பத்திரி செலவு காசு கேட்டிருந்தில, இப்போதைக்கு இந்த காசு தேவையில்லை, நீ இந்த இந்த காசை வச்சுக்கோ.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். பாத்தியா ஆஷா, வட்டி ஹராமான பக்கம் நான் போக உறுதியாக நின்றனால அல்லாஹ் எனக்கு எப்படியெல்லாம் உதவி செஞ்சிருக்கான் பாத்தியா. நீயும் வட்டில எப்படியா வெளியில வந்துரு ஆஷா.
எப்படி இந்த மரியம் வட்டி பக்கமே போகாம அல்லாவை நம்பியிருந்தனால தான் அவளுக்கு அல்லாஹ் காசு உதவி பண்ணியிருக்கான். நாமளும் இந்த பக்கத்து வீட்டுக்காரி ஆத்திஃபா பேச்சை கேட்டனால தான் இந்த மாதிரி வட்டி வாங்கி உட்காந்துருக்கோம்.
என்னம்மா பண்ணிட்டு இருக்க? மணி பன்னெண்டாச்சு, வாமா போய் படுக்கலாம்.
அடி போடி உள்ள.
அடி போடி உள்ள, அதானே, அதுக்கு நானே போய்க்கிறேன்.
ச்சே, இந்த வட்டி வாங்கினதுனால தான் நம்ம பிள்ளையும் ஒழுங்காக கவனிக்கிறது இல்லை, ஒரு நிம்மதி இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை. ஸோ நாளைக்கு வேற வட்டிக்காரன் வந்துடுவானே, எப்படி என்ன பண்ணுறது? அல்லாவே விடிஞ்சே போயிடுச்சா? சரி போவோம்.
ஆஷா ஆஷா, ஓடி ஓடி ஒளியாதவா.
ஐயோ
என்ன ஆஷா வட்டி பணத்தையே தரவே மாட்டேங்கிற?
தந்துடுறேங்க.
எதா இருந்தாலும் உள்ள வந்து பேசுங்க. என்ன ஆஷா இது இப்படியே தான் எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டே இருக்கிற?
எதுவாக இருந்தாலும் உள்ளே வந்து பேசுங்க.
ஏன் வெளியே பேசினாலும் மான போதோ? காசு வாங்கும் போது மட்டும் அப்படி பல்லு இழிச்சிட்டு வாங்க தெரியுதுல, கொடுக்கணும்னா கசக்குதா? ஏற்கனவே நீ மூணு மாசமா வட்டி பணத்தை தரதுக்கு உனக்கு வக்கு இல்லை, நீ எப்படி தரலான்ட்டு இருக்கிற?
தந்துடுறேங்க.
ஆஷா, இந்த ஆஷா, இந்த பணத்தை வச்சுக்கோ ஆஷா. என் புள்ள ஆஸ்பத்திரி செலவுக்கு நாற்பதாயிரம் ரூபா தான் செலவாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பணத்தை நீ அவங்கள்ட்ட கொடுத்துரு ஆஷா.
நாலு கத்து கத்துனாதான் கைக்கு காசு வருது. சீக்கிரம் மிச்ச பணத்தையாச்சும் சீக்கிரமா தர வழியே பாரு, வரேன்.
ஆஷா, நீ டெய்லி நியூஸ் பார்க்குறியா இல்லையா? நியூஸில் எத்தனை பேர் வட்டினால ஊரை விட்டு ஓடி போயிருக்காங்க, எத்தனை பேர் வட்டினால தற்கொலை பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர் வட்டினால வட்டி கொடுத்த வந்து அசிங்க அசிங்கமாக பேசி குடும்பத்தோட போலீஸ் ஸ்டேஷன் நின்று கதறி கதறி எழுதியிருக்காங்க. இன்னும் நம்மளை சுற்றி எத்தனை பேர் தான் புள்ள கல்யாணம்னு சொல்லிட்டு வட்டி வாங்கிட்டு அவங்களுக்கும் புள்ள பிறந்து இன்னும் அடைக்க முடியாம எத்தனை பேர் இருக்காங்க. ஒரு தாட்டி வட்டியில் விழுந்தா திரும்பி எந்திரிக்க முடியாது ஆஷா.
சரி மரியம்.
இன்னும் முஸ்லிம்ஸ் நிறைய பேர் நிறைய வட்டியில தான் விழுந்து கிடக்குறாங்க. வட்டியோட
வட்டி வாங்கினா வட்டி வாங்கினா இப்போ அல்லாவிடத்துலேயே நீ தான் சொல்லணும். வட்டி வாங்கினா அல்லாவிடத்துலேயே போகிற இடத்துல சமம். எனவே இஸ்லாமிய சம சகோதர சகோதரிகளே, நீங்கள் வட்டி வாங்கியிருந்தீங்கன்னா எப்படியாச்சும் அடைச்சிருங்க. உங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காகத்தான் நாங்கள் இந்த நாடகத்தையே நடித்தோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.